Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் திரை உலகத்திலே தேசியம் தெய்வீகம் என்ற தலைப்பிலே கண்ணதாசன் அவர்களை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சில பேர் தெய்வத்தை பற்றி தெய்வீகத்தை பற்றி எல்லாம் பேசுவார்கள். இதெல்லாம் தெய்வம் தேவைதான், கூட இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம வேலை பண்ணுற இடத்துல நல்லா எல்லாம் ஸ்மூத்தாக போகணும், எல்லாருக்கிட்டையும் நல்லா இருக்கணும். ஏதாவது தெய்வம் என்ன இதெல்லாம் நான் அதிகமாக அதெல்லாம் எனக்கு கிடையாது சார், அதெல்லாம் ஒரு ஓகே அப்படியே இருங்கோ. ஆனால் தெய்வத்தை பற்றி எப்பொழுது பேசுகிறோம் என்று சொன்னால் நமக்குள்ளேயே ஒரு தேடுதல் வரும். என்னடா இது, எதுவுமே நிலையாக இல்லையே, எது உண்மை, நம்முடைய வாழ்க்கைக்குன்னு அர்த்தம் என்ன, இல்லை அர்த்தம் இருக்கா, இல்லை எல்லாமே அனர்த்தமா, இப்படிங்கிற கேள்வியெல்லாம் உள்ள நமக்கு வரும். அப்படி வரும்பொழுது நமக்கு தோணும், எது எது சத்தியம் அப்படின்னு தோணும். இப்படி எல்லாருக்கும் தோன்ற வேண்டும் என்று நான் கேட்க மாட்டேன், கண்ணதாசனும் அப்படி கேட்கவில்லை. என்னன்னா, வாழ்க்கை என்பதே ஒரு விதமான ஆன்மீகம்தான். ஆன்மீகத்தின் அடிப்படையில் தான் வாழ்க்கையே அமைந்திருக்கிறது. நாம் நினைக்கலாம் நாம் எல்லாம் சுகமாக இருக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம்னு. ஆனால் நாமே நம்மளுடைய வாழ்க்கையை எண்ணி பார்த்தா தெரியும், அதனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பல கட்டங்களில் நாம் பிறருக்காக சேவை செய்து கொண்டிருப்போமே தவிர, அது சொல்லுவாங்க உனக்கு சம்பள உயர்வு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா, எனக்கு சம்பள உயர்வா, நான் கடுமையாக உழைத்தேன், எனக்கு சம்பள உயர்வு என்று நாம் நினைத்து கொள்ளலாம். ஆனால் அது கொஞ்சம் அகங்காரம் தான். அதான் பகவான் சொன்னால், அகங்கார விமூடாத்மா கர்த்தா அகமிதி மன்யதே. அகங்காரத்தினால மூடனாகிவிட்டவன் எல்லாம் நான் தான் நான் நினைக்கிறான். ஆனால் நாம் வேலை பணியாற்றுவது ஒரு நிறுவனமும் அந்த நிறுவனத்தின் வாயிலாக சமூகமும் சிறந்த முறையில் இருக்க வேண்டும் என்பதுதான். எல்லாமே ஒரு தெய்வீகம். ஒரு நிறுவனம் சிறந்த முறையிலே நடத்தப்பட்டு நன்றாக அது சேவையாற்றினால் அது ஒரு தெய்வீகம். இதுதான் இந்திய ஆன்மீகம். இவன் கடவுள் எங்கேயோ இருக்கிறான், அவனை நம்பினா தான் அங்கே போக முடியும், நீங்கள் நம்புறதுக்கு உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுங்கோ, அதல்ல. ஒவ்வொரு கட்டத்திலேயும் நியாயம் தர்மத்தோடு நடந்து கொண்டு ஆற்றுகிற சிறந்த பணிகளெல்லாம் இறைமயந்தான் என்பது இந்திய ஆன்மீகம் என்பதை கண்ணதாசன் அவர்கள் தொடர்ந்து காட்டிக்கொண்டே வருகிறார். இப்போது காதல்ங்கிறது ஒன்று எடுத்துப்போம். அது ஒரு மிகப்பெரிய சம்ஸ்கிருத இதில் கூட நவரசங்கள் இருக்கிறது. நவரசங்களில் இந்த சிருங்காரம் அல்லது காதல் என்பது மிகப்பெரிய உன்னதமான ரசம், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அது ஒரு குறுகிய எண்ணத்தோடு மட்டும் ஒருத்தன் காதலிச்சான், கதாநாயகியை காதலிச்சான், ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சு, அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு அடுத்த கதாநாயகியை காதலிக்க போயிட்டான்னா அது காதல் அல்ல இல்லையா? அதன் அப்புறம் அதுக்கு காதல்னால் வரக்கூடிய வேறு சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல, குடும்பம் வரும், அப்புறம் பாசம் வரும், இதெல்லாம் இருக்குல்ல, கடமை வரும். அதில் அப்படி ஒரு காதலை சித்தரிக்கும் பொழுது கண்ணதாசன் அவர் காட்டுகிறார் ஒரு காதலனுடைய எண்ணம். பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. எப்படி ஒரு நிசப்தம் இருக்குது பாருங்க. அதில் எல்லாரும் புதையலை தான் தேடுறான், எல்லாரும் செல்வத்தை தேடுறான். செல்வம் கிடச்சதுன்னா என்ன பண்ணலாம்? ஒரு பெரிய கார் ஓட்டலாம், பெரிய கார் வாங்கலாம். அதை பார்த்து எல்லாம் கேட்பாங்க, பாரியா இது காராத ஒரு தேரா வச்சுக்கலாம். ஆனால் என்ன ஆகும் பாருங்கள், இப்போ கூட ஒரு 2 நாள் முன்னாடி ஒருத்தன் வந்து 17 வயது சிறுவன் அல்ல, அப்படி ஒரு காரை ஓட்டி 2 பேரை இது பண்ணிட்டான். அவ்வளோ பெரிய பணம், தேர் மாதிரி காரு. என்னாச்சு? அது பயனில்லை. அதுபோல் அது போன்ற புதையல்களெல்லாம் தேடியவர்கள் உதைதான் பட்டார்களே தவிர புதையல்கள் கிடைக்கவில்லை. புதையல் தேடி அலையும் உலகில். புதையலை தேடுனா காசு இருந்ததுன்னா எல்லாம் செய்யலாம். காசு இல்லைன்னா உலகத்தில் ஒன்றுமே இல்லைப்பா, இன்னும் உண்மை. ஆனால் காசு மட்டும் இருந்தால் உலகமே பயங்கரமானது. வெறும் காசு. செல்வம் அப்படிங்கிறதுக்கு அது எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இருக்கிறது. ஒருத்தன் பெரிய எவ்வளோ 1000 கோடி, 10,000 கோடி, 1,00,000 கோடி வச்சுருக்கான். என்ன வச்சா என்ன? அந்த கோடி எல்லாத்தையும் அவன் அனுபவிக்க முடியுமா? ஒரே இடத்துல தான் படிக்க முடியும், ஒரே ஒரு கட்டிலில் தான் தூங்க முடியும், ஒரு 2 வேளை சாப்பிட முடியும், அவ்வளோதானே முடியும். அப்போ அந்த பணங்களெல்லாம் விரிந்து பறந்து விரிந்து கிடக்கிறது உலகத்தில். அப்போது நல்லவனாக இருந்தால், தார்மீகமான எண்ணம் உடையவனாக இருந்தால் என்ன பண்ணுவான்? எல்லாருக்கும் தானம் பண்ணிடுன்னு இல்லை, அதை எப்படி நிர்வாகம் பண்ணி அந்த 1000 கோடி எப்படி 10,000 கோடி ஆக்கி இந்த பூமியும் மாசுபடாதவாறு இந்த மக்கள் எல்லாம் நல்ல முறையிலே வாழ்வதற்கு முறை இருக்கிறதா? அப்படி ஒரு நிறுவனம் தொடங்க முடியுமா? இன்னும் யார் நினைப்பா? அது ஒரு தெய்வீகம் ஐயா, அது பெரிய தெய்வீகம். அதனால தான் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார், கண்ணதாசன்னா கிருஷ்ணனுக்கு விட முடியாது இல்லையா? எங்கெங்கே இந்த மாதிரி ஐஸ்வர்யம் இருக்கிறதோ, எங்கெங்கே இங்கே சிறந்த தன்மைகள் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் நான் இருக்கிறேனுங்கிறார். நல்லா இருக்கிறார் கண்ணபெருமான். ஆகவே இந்த காதல் எனக்கு புதையல் வேணாம், உனக்கு எனக்கு இதயம்தான் வேண்டும்னு ஒரு பெண்மணி வந்திருக்கிறாள் என்கிறாள். அது எவ்வளவு அதிசயமான இந்த உலகத்தில் புதையல் தேடி அலையும் உலகில், உலகில் எல்லாரையும் புதையல் தான் தேடிக்கிட்டு இருக்கான். ஆனால் இங்கே மட்டும் ஒரு உயிர், அது இதயத்தை மட்டும் தேடுகிறது என்றால் அது எவ்வளவு பெரிய தெய்வீகம். அது எங்கிருந்து வந்தது அந்த தெய்வீகம்? அதை காட்டுகிறார். இந்த மாதிரி படங்களை பார்க்கும் பொழுது, இந்த மாதிரி பாடல்களை கேட்கும் பொழுது, அதனுடைய உன்னதத்தில் நம்முடைய உள்ளம் நிமிர்ந்து நின்று, நம்முடைய எண்ணம் ஓங்கி நின்று, நம்முடைய சிறுமைகள் எல்லாம் மாய்ந்து தூசாகி தூளாகி மறைந்து போகாதா? இப்படிப்பட்ட நபர்களாக, ஆளுமைகளாக நாம் இருக்க வேண்டும். இதயம் தேடும் மனிதர்களாக இருக்க வேண்டும். வெறும் புதையல் தேடும் மனிதர்களாக இருக்கக்கூடாது. அதான் சொல்றாரு. இப்படிப்பட்ட உயிர், எப்படிப்பட்ட உயிர்? ஆயிரம் மலரில் ஒரு மலர், அது ஆயிரம் மலரில் ஒரு மலர், ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலய மணியின் இன்னிசை நீயே. எப்படி வந்துடுது? இறைவனுடைய கோவில் மணியினுடைய இன்னிசை இருக்கிறது பாருங்கள், அதுவே நீதான். நீ புதையலை தேடவில்லை, நீ இதயத்தை தேடினாய். நீ ஒரு தெய்வீகம், நீ ஆலய மணியினுடைய இன்னிசை. எப்படி எப்படி தெய்வீகம் காதலோடு கலக்கிறது பார்த்தீங்களா? ஆயிரம் மலரில் ஒரு மலர் நீயே, ஆலய மணியின் இன்னிசை நீயே, தாய்மை எனக்கே தந்தவள் நீயே. இது காதல் தான், ஆனால் தாய்மை அங்கே வந்துருச்சு பாருங்க. காதல்ல தாய்மை இன்னும் அடையலை, ஆனால் தாயாக இருக்கிறாள் காதலி. தாய்மை எனக்கே தந்தவள் நீயே, தங்க கோபுரம் போல வந்தாயே. இதெல்லாம் இப்படி இருக்கிறதெல்லாம் ஒரு நவீன, ஒரு புதிய உலகம், ஒரு புதிய பார்வை, தெய்வீக பார்வை. அதனால்தான் புதிய உலகம், புதிய பாசம், புதிய தீபம் கொண்டு வந்தாயே. இது புதிய தீபம். தீபம் இறைவனுடைய சன்னதியில் இருக்கும். தீபம் உயர்ந்த மனிதர்களுடைய உத்தமமான எண்ணங்களில் சுடர்விடும். அந்த கோவில் தீபங்கள் இருக்கின்றனவே, அவை உயர்ந்த மனிதர்களுடைய உன்னதமான எண்ணங்களின் பிரதிபலிப்பு தான் அப்படிங்கிற காட்டுறத எங்கே கொண்டு சேர்த்துருக்காரு பாருங்க. அப்போது உன்னுடைய புகழ் இப்படிப்பட்ட புதையல் தேடாமல் இதயம் தேடுகிற ஒரு உள்ளத்தினுடைய புகழ் எப்படி இருக்கும்? பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடி செல்லும் காற்றையும் கேட்டேன், அலையும் நெஞ்சை அவரிடம் சொன்னேன், அழைத்து வந்தார் என்னிடம் உன்னை. இந்த மனமும் இந்த குணமும் என்றும் வேண்டும் என் உயிரே. நீதான் என் உயிர். ஆனால் பெரிய ஞானிகள் கூட அந்த எல்லையில்லாத வஸ்து ஆனந்தமயமாக காகம் உறவு கரைந்துண்ண கண்டீர் அகண்டா கார சிவ போகம் எனும் பேரின்ப வெள்ளம் பொங்கி ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடக்குது ஐயோ. நாம் இனி எடுத்த தேகம் விழுமுன் புசிப்பதற்கு சேரவாரும் ஜகத்தீரே என்று எல்லோரையும் அழைத்தார் தாயுமானவ சுவாமிகள். அதுபோல் எல்லையில்லாத கடல் கடல் கடலாக இன்ப வாரதிகள், இன்ப கடல்கள் உலகமெங்கும் பறந்திருக்கின்றன. அது எப்போ கிடைக்கும்? நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிறுமைகள் எல்லாம் மாய்ந்து போகிற போது கிடைக்கும். ஆனால் இதை கிடைத்து விட்ட பெரிய மகாத்மாக்கள் கூட திடீரென்று பழைய ஒரு கர்மாக்களின் வசமாக அவர்களுக்கு அந்த பேரின்ப வெள்ளம் திடீரென்று நின்றுவிடும். அப்பொழுது அழுவார்கள், பகவானே, கதவை திறந்து விட்டு இப்படிப்பட்ட காட்சியை நீ எனக்கு காட்டினாயே, எல்லையில்லாத விஸ்தீர்ணத்தை எனக்கு காட்டிவிட்டு பின்பு என்னை இப்படி குறுகி என்னுடைய பழைய நிலைக்கு நான் வந்து விட்டேனே என்று அவர்கள் அலறுவார்கள். அதுபோல் இந்த காதலன் இந்த மனமும் இந்த குணமும் என்றும் வேண்டும், இது நிலைக்கணுமே, திடீர்னு மாறி போச்சுன்னா அப்படிங்கிற பயம்தான் இந்த உலகத்தினுடைய விஷயங்கள் எல்லாவற்றையும் நிலையற்ற தன்மை உடையவை அப்படின்னு போகும்பொழுது அந்த பகவான் இது போன்ற பெரிய காதல் உன்னதமான உணர்வு எவ்வளவு தூரம் இருக்குன்னா அது பெரிய ஆலமரம் மாதிரி வளர்ந்திருக்கிறது. ஆலமரத்தின் விழுதினை போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயே, வாழை கன்று அன்னையின் நிழலில் வாழ்வது போலே வாழ வைத்தாயே. உருவம் இரண்டு உயிர்கள் இரண்டு உள்ளம் ஒன்றே என் உயிரே. இப்படி ஆலமரத்தும் பறந்து விரிந்த ஆலமரத்தின் அடியிலே எனக்கு அப்படி ஒரு உறவை நீ கொடுத்தாய் என்று காதலன் காதலியினுடைய உறவு மாதிரி இவர் சொன்னாலும் ஒரு மகோன்னதமான குருநாதரிடம் சென்ற சிஷ்யன் அவர் வழியாக அந்த குருநாதர் வாயிலாக நாம் பார்க்கின்ற பார்வைகள் எல்லாம் தவறு, நம்முடைய பார்வை எப்படி இருக்க வேண்டும் குருநாதர் காட்டுவார். அப்படி ஒரு குருநாதர் அப்படி பார்த்ததன் காரணமாகத்தான் நரேந்திரநாத் என்பவர் விவேகானந்தரானார் ராமகிருஷ்ணருடைய பார்வையில். அது போன்ற பார்வையிலே அந்த இவன் காதலன் காதலியே சொல்லுகிறார். ஆனால் இந்த ஆல மரத்தின் விழுதுக்கு கீழே யார் இருக்கா? தட்சிணாமூர்த்தி தான் இருக்கார். தட்சிணாமூர்த்தி சிவபெருமான் இளைஞராக இருக்கிறார். அவர் எப்பொழுதுமே இளமையாக இருப்பவர். அவரை சூழ்ந்து யார் இருக்கிறார்கள்? 4 வேதங்கள் 6 அங்கங்கள் எல்லாவற்றையும் கற்ற மாமுனிவர்கள் சனகர் சனந்தர் இவங்களெல்லாம் இருக்கிறார்கள். அவர்களிடம் பாடம் கற்பதற்காக இவர் வேதங்களை இந்து சமயம் ஒன்றில்தான், இந்த அர்த்தமுள்ள இந்து சமயம் ஒன்றில்தான் வேதங்களெல்லாம் உன்னதம் என்று சொன்னாலும் அந்த வேதங்களை கற்ற மாமுனிவர்களும் தங்களுடைய சந்தேகங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காக ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலமரத்தின் விழுதினைப் போலே அணைத்து நிற்கும் உறவு தந்தாயேன்னு இவர் காதல் பாட்டில் பாடுறார். அந்த உறவை தருகிற அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய காலடியிலே சனகர் சனந்தர் சனத்குமாரர் இவர்களெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களோ முதியவர்கள், அவர்களோ 4 வேதங்களையும் 6 அங்கங்களையும் எல்லாவற்றையும் கரைத்து குடித்தவர்கள். என்றாலும் சந்தேகத்திற்கு இளமளிக்கக்கூடிய நிலையிலே இருப்பவர்கள். அவர்கள் சிவபெருமானுடைய தட்சிணாமூர்த்தியினுடைய திருவடியிலே அந்த கல்லால மரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறார்கள். அவர் அப்பொழுது அவர்களுக்கு உபதேசம் செய்கிறார். என்ன உபதேசம் செய்கிறார் என்று கேட்டால், அவர் செய்த உபதேசம் மௌன மொழியிலே வருகிறது. இந்த உலகத்திலே எந்த மொழியில் நாம் சொன்னாலும், அது எவ்வளவு தெளிவாக சொன்னாலும், அந்த மொழியை வைத்துக்கொண்டு 15 பேர் வந்து வியாக்கியானம் எழுதுவார்கள். இன்றைக்கு திருக்குறளுக்கு எழுதுவது போல திருக்குறளுக்கு 10 பெரிய வியாக்கியானங்கள் இருந்தன. பரிமேலழகர் தலையாய வியாக்கியானம் எழுதினார். அதன் பிறகு சென்ற நூற்றாண்டிலே அதெல்லாம் அது வர்ணாசிரம தர்மம் என்று சொல்லிக்கொண்டு அதை எத்தனையோ பேர் எப்படி எப்படியெல்லாமோ மாற்றியெல்லாம் கருதி கொண்டு அதற்கு வியாக்கியானம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உபதேசம் கொடுக்கவில்லை அந்த ஆலமரத்தின் கீழே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அவருடைய உபதேசம் மௌனம். மௌனத்தில் அவர் கொடுக்கக்கூடிய உபதேசத்தால் அந்த 4 சீடர்களும் தங்களுடைய சந்தேகங்களெல்லாம் தீர்ந்தவர்களாக சிவபெருமானுடைய திருவடியிலே அவரோடு ஒரு ஒளிமயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காட்சிகளெல்லாம் நமக்கு கொடுப்பது எது? உயர்ந்த உன்னதமான காதலை காட்டக்கூடிய கண்ணதாசனுடைய பாட்டு என்கிற பொழுது தெய்வீகம் ஆன்மீகம் இழையோடுகிற வாழ்க்கையைத்தான் அவர் சுட்டிக்கொண்டே இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம்.